இல்லை, அண்ணாமலை தனிக்கட்சி ஆரம்பிக்க வேண்டிய தேவை என்பது அவருக்கு பெருசாக இருக்க மாதிரி எனக்கு தெரியல. அவருடைய தேவை, அவருடைய இலக்கு என்பது எடப்பாடியையும் அதே மாதிரி அதிமுகவையும் அதனுடைய உயரத்தை குறைப்பது. சமீபத்தில் பாஜக கட்சியினுடைய அகில இந்திய தலைமை வந்து அதிமுகவுடன் இணைப்பு கூட்டணி என்பதாக பேசி கொண்டிருப்பதனால அண்ணாமலைக்கு வந்து மாநில தலைவர் பாஜகவாக இருப்பதற்கு முன்னால் வந்து அவரை வந்து ரஜினி ஒரு கட்சி ஆரம்பிக்க போவதாகவும் அதில் வந்து முதலமைச்சர் வேட்பாளராகவும் சொல்லப்பட்டது. Rajinikanth உக்கும் அவருக்கும் உள்ள அந்த உறவு என்பது வந்து Rajinikanth கட்சி ஆரம்பிக்க போகிறார் என்ற ஏற்பாடை எல்லாம் சொல்லி செய்து ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் யார்? வெளிப்படையாக டிடிவி தினகரன் வந்து முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருக்கும் பட்சத்தில் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு விலகினார். அதில் உறுதியாக இருக்கார்ல. இது யாருடைய கருத்து? இதுவரை அண்ணாமலையின் கருத்து, இப்பொழுது டிடிவி தினகரன் மூலமாக சொல்லப்படுது. அந்த டிடிவி தினகரனை போய் அண்ணாமலை பார்ப்பது எனும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு விலகியவரை தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் யாரை முதலமைச்சர் என்று சொல்கிறதோ அவரை ஏற்காதவரை, மாநில தலைவராக இல்லாத எந்த ஒரு பதவியும் கொடுக்கப்படாத அண்ணாமலை போய் பார்க்கிறாரு என்பதை யார்கிட்ட கேட்டு பார்க்கணும்? திமுகவை பொறுத்தவரை இந்த மாதிரி விஷயங்களில் அதிகமான கூர்மையான மிகச் சரியான துல்லியமான பார்வை உள்ளவர்கள். திமுக தலைமை என்பது துல்லியமான பார்வை. தங்கள் நலனுக்காக தங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்காக அவர்கள் வந்து எதையும் செய்யலாம், எப்படி செய்யலாம் என்ற ஒரு சரியான பார்வை உள்ள கெட்டிக்காரத்தனம் உள்ளவர். கலைஞருடைய வளர்ப்பு ஸ்டாலின் அதை மிகச்சிறப்பாக செய்கிறார். இன்னமும் சொல்ல போனால் நீங்கள் அதிமுகவுடன் கூட்டணி போதல் என்பதனால் பயனில்லை. அதிமுகவுக்கு எந்த உதவியும் செய்யாமல் காலை வாரி விட்டுவிட்டு வாருங்கள், நாங்கள் வந்து AMMK ஓபிஎஸ் எல்லோரையும் சேர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்து நாம் தனியாக நிற்போம். அப்போ அதிமுகவை வரவிடாமல் நம்ம உடசல் கொடுத்துடலாம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு TS மணி சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், திரு அண்ணாமலை அவர்கள் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இப்போ அண்மை காலகட்டத்தில் வந்து இருக்கிறாரு.
தனி கட்சி துவங்க போகிறாரா என்கிற ஒரு சந்தேகம்தான் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிறது. அது அவரிடமே கேட்கப்பட்டு விட்டது. அதற்கு அவர் நான் தனி கட்சி துவங்கும் போது சொல்றேன் அப்படின்னு சொல்லி சர்க்காஸ்டிக்கா பதில் சொல்லிட்டு அப்படி கடந்து போயிட்டாரு. தொடர்ந்து நம்ம பார்க்குறோம், அவருடைய ஆதரவாளர்களும் வந்து பிஜேபி அவரை கைவிட்டுறக்கூடாது, அவரை நீங்க உதாசீனப்படுத்திடக்கூடாது, அவரால் வந்தது தான் அந்த 11.4% வாக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து ஊடகங்கள்ல அவங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. Rajinikanth அவர்களை வந்து சந்தித்து வந்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். கேட்டது சொல்றாரு, நான் அப்பப்போ சந்திப்பேன், இதெல்லாம் இயல்பான ஒன்று அப்படின்றாரு. என்னுடைய குரு அவரு அப்படிங்கிற வார்த்தையும் அவர் வந்து போடுறாரு. ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் மாற்றம் கொண்டு வர போறேன், நான் வந்து ஆன்மீக அரசியல் பண்ண போறேன்னு வந்தாரு. கடைசியில அவர் வந்து கட்சியை ஆரம்பிக்கல, ஒன்றும் ஆரம்பிக்கல, அப்படி பின்வாங்கிட்டு உடல்நிலை காரணம் சொல்லி போயிட்டாரு. இப்போ இன்னொரு டாக்கும் ஓடிட்டு இருக்கு, திரு அண்ணாமலை அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போறாரு, அதுக்கு பின்னாடி Rajinikanth ஓட வாய்ஸும் ஏதாவது இருக்குமா அப்படின்னு பரபரப்பான ஒரு செய்திகள் நாளுக்கு நாள் வந்து கொண்டே இருக்கிறது. தனி கட்சி ஆரம்பிப்பாரா? ஒரு பக்கம் ரசிகர் மன்றம் எல்லாம் வந்து கொங்கு மண்டலத்துல சேலம் போன்ற பகுதிகள்லாம் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு பாஜக?
இல்லை, அண்ணாமலை தனிக்கட்சி ஆரம்பிக்க வேண்டிய தேவை என்பது அவருக்கு பெருசாக இருக்க மாதிரி எனக்கு தெரியல. அவருடைய தேவை, அவருடைய இலக்கு என்பது எடப்பாடியையும் அதே மாதிரி அதிமுகவையும் அதனுடைய உயரத்தை குறைப்பது என்று.
ஓ,
அது வந்து அவர் தொடர்ந்து செய்கிறத பார்க்குறோம் நம்ம. அது ஒன்றும் அவரும் நெஞ்சார கேட்கும் பொழுதெல்லாம் மறுக்க முடியாது. இப்படிப்பட்ட அளவுக்கு சமீபத்தில் பாஜக கட்சியினுடைய அகில இந்திய தலைமை வந்து அதிமுகவுடன் இணைப்பு கூட்டணி என்பதாக பேசி கொண்டிருப்பதுனால பேசிக்கொண்டு தானே இருக்காங்க. ஒப்பந்தம்லாம் போடல.
அதிமுக பாஜக சார்?
யார் போடுவாங்க ஒப்பந்தம் போட்டால்?
இல்லை, அமித்ஷா தான் அறிவிச்சுட்டு போனாரு சிஎம் கேண்டிடேட்.
அமித்ஷா பாஜகவில் என்ன பொறுப்பில் இருக்காரு சொல்லுங்கள்?
அவரு
அதிகாரப்பூர்வ பொறுப்பில் உள்ளவங்க தானே அதிகாரப்பூர்வ பொறுப்பில் உள்ள அதிமுக வேண்டிய பொதுச்செயலாளருடன் ஒப்பந்தம் போட முடியும்.
ம்
அமித்ஷா என்ன பொறுப்பில் இருக்கார்? பாஜக பொறுப்பில் இருக்காரா? நட்டா வந்தார், இல்லைன்னா புதுசாக ஒருத்தர் வரப்போகிறாரு அகில இந்திய தலைவர், அவர் வந்தாருன்னு சொன்னால் அது வந்து ஒப்பந்தம் இல்லையா?
ம் ம் ம்
அப்படித்தானே? அமித்ஷா பொறுப்பில் இல்லைல்ல, ஏதோ அவங்க வந்து சில முயற்சிகள் எடுக்காங்க, அதுதானே. அதனால் அதை வந்து அதிகாரபூர்வமான ஒப்பந்தம் என்று சொல்லக்கூடாது, சொல்ல முடியல இன்னும்.
சீட் ஷேரிங் நடக்கும்போது தான் அது ஒப்பந்தன்றீங்க.
அப்படிலாம் இல்லை, ஒப்பந்தம்னே போட்டு அறிவிப்பாங்க, அதுக்கப்புறம் தான் சீட் ஷேரிங் உட்காருவாங்க.
ம். ஓகே. ம் ம்
உங்களுக்கு எதில் எவ்வளோ தொகுதி எவ்வளோ தொகுதிங்க அப்புறம் உட்காருவாங்க. நீங்கள் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு அறிக்கை வந்து அறிவிப்பாங்கல்ல, கையெழுத்து போட்டு ரெண்டு பேரும் கையெழுத்து போடுவாங்க, அப்படி ஒன்று அறிவிப்பாருல்ல, எல்லா கட்சியும் செய்வாங்கல்ல.
ம் ம் ம்
திமுக கூட்டணியில் ஒவ்வொரு கட்சியாக போய் எவ்வளோ எவ்வளோன்னு ஒப்பந்தம் போட்டுட்டு அறிவாலயத்துலேருந்து அறிவிப்பாங்கல்ல, படம் எடுத்து காட்டுவாங்கல்ல. அதேமாதிரி வந்து அதிமுகவிலையும் அதேமாதிரி அவ்வை சண்முக சாலையில் கூப்பிட்டு பேசி செய்வாங்கல்ல, இல்லைன்னா ஒரு ஊடக சந்திப்புலையாவது செய்வாங்கல்ல. அதுதான் ஒப்பந்தம். அப்படியெல்லாம் ஒன்றும் போடலை. அதற்கான முன்னூட்டமாக பேசுகிறாங்கன்னு வேணால் நீங்கள் சொல்லலாம்.
ஓகே. ம், ம்.
அதுவும் அதிகாரபூர்வமாக கட்சியினுடைய பாஜகவினுடைய அதிகாரபூர்வ பொறுப்பாளர் பேசலை இன்னும். அவரும் இப்போல்லாம் சமீபத்தில் தலையிடுறார், வர்றாரு.
இப்ப திரு அண்ணாமலை சுற்றி இப்படி ஒரு செய்திகள் உலாவிக் கொண்டிருக்கல, இது என்ன மெசேஜ் சொல்ல வருது?
இல்லை, அண்ணாமலைக்கு வந்து ஏதோ வந்து ஒரு அரசியல் அஜெண்டா வந்து வலுவாக இருக்குது என்பது தொடர்ந்து தெரியுது. அவர் வந்து மாநில தலைவர் பாஜகவாக இருப்பதற்கு முன்னால் வந்து அவரை வந்து ரஜினி ஒரு கட்சி ஆரம்பிக்க போவதாகவும் அதில் வந்து முதலமைச்சர் வேட்பாளராகும்னு சொல்லப்பட்டது இல்லையா?
ஓ!
முதலமைச்சர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டார். அதுதானே அண்ணாமலை.
ஓ! ம்ஹ்ம்.
Rajinikanth உக்கும் அவருக்கும் உள்ள அந்த உறவு என்பது வந்து Rajinikanth கட்சி ஆரம்பிக்க போகிறார் என்ற ஏற்பாடை எல்லாம் சொல்லி செய்து ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் யாரு?
அர்ஜுனமூர்த்தி போன்றவர்கள் எல்லாம் குருமூர்த்தி.
குருமூர்த்தி.
ம்.
அர்ஜுனமூர்த்தி ஐயோ பாவங்க, ஏதோ வந்து பயன்படுத்துவாங்க அவங்களெல்லாம், வெளியே காட்டுவாங்க.
ம், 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 ம்.
குருமூர்த்தி தானே, ஆடிட்டர் குருமூர்த்தினா RSS இல்லையா?
ம். ம், ம், ம்.
அப்போ தமிழ்நாட்டில் உள்ள RSS இருக்குல்ல, அதுதான் வந்து அந்த முயற்சி எடுத்துச்சு, அது தோற்று போச்சு இல்லையா? ரஜினி செய்த அண்ணாமலைக்கும் கூட அதே தான், அதே RSS தான். நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தது என்பது வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய நிர்பந்தத்தில் அண்ணாமலையை வெளியேற்றியது என்பதும் கிட்டத்தட்ட எல்லோருக்கும் புரியுது. அதற்காக அமித்ஷா ஒப்புக்கொண்டு செய்தது தானே அந்த மாற்றம் கூட.
ம், ம்.
அதனால் இப்போ உண்மை என்னன்னா, மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பவராக இருக்கிறாரா அல்லது அண்ணாமலை இருக்கிறாரா என்பது தானே அதில் உள்ள போட்டி. இன்னமும் சொல்ல போனால் தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைமைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள RSSக்கும்னு கூட சொல்லலாம்.
ஓ!
அதில் வந்து RSS இப்போ வந்து AMMK இருக்குன்னா அமமுகவில் உள்ளவர்களுடன் அண்ணாமலைக்கு உள்ள உறவு என்பது வந்து வெறும் அரசியல் பேச்சு தற்செயல் எல்லாம் இல்லை. அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய பொருளை வந்து சேர்த்து வைக்கணும்ல. இதில் என்ன எதில் சேர்த்து வைப்பாங்க அரசியல்வாதிகள்? நிலங்கள் வாங்கி போடுவாங்க இல்லையா? அதில் தான் வந்து அதில் கீழே வர உறவு இருக்குது. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நமக்கு வெளியே நல்லா தெரிவது என்னன்னு சொன்னால், நயினார் மாநில தலைவராக வந்ததிலிருந்து அவருடைய அஜெண்டாவான எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகுவது, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் நடக்கணும் என்ற கொள்கைகள் கருத்துக்களுக்கு இடைஞ்சலாக உடன்பாடு இல்லாமல் உடைத்து விடுவதாக அண்ணாமலை செயல்படுறார். இதுதான் வந்து
ம்ஹ்ம்.
வெளியே வந்து பேசும்பொழுது நான் வந்து எடப்பாடி பழனிசாமியை ஆக்குவேன்னு சொல்லி சொன்னதோ, சமீபத்தில் சொன்னதோ, கட்சிக்காக நான் கடமைப்படுவேன், தொண்டனாக இருப்பேன் சொல்வது, செய்வது
முதலமைச்சரா நான் ஆக்கணும்னு பாடுபடுவேன். ம். நேர் முரணா இருக்குன்றீங்க.
உங்களுக்கு வந்து வெளிப்படையாக டிடிவி தினகரன் வந்து முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருக்கும் பட்சத்தில் நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு விலகினார்.
ம்ஹ்ம்.
அதில் உறுதியாக இருக்கார்ல, அவர் திரும்ப திரும்ப சொல்கிறார். இது யாருடைய கருத்து? இதுவரை அண்ணாமலையின் கருத்து, இப்பொழுது டிடிவி தினகரன் மூலமாக சொல்லப்படுது, அப்படித்தானே? அந்த டிடிவி தினகரனை போய் அண்ணாமலை பார்ப்பது எனும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு விலகியவரை, தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் யாரை முதலமைச்சர் என்று சொல்கிறதோ அவரை ஏற்காதவரை, என்ன மாநில தலைவராக இல்லாத எந்த ஒரு பதவியும் கொடுக்கப்படாத அண்ணாமலை போய் பார்க்கிறாரு என்பதை யார்கிட்ட கேட்டு பார்க்கணும்?
ம்.
யார்கிட்டையும் கேட்காம பார்க்கிறாரு இல்லை. இப்போ மாநில தலைவர்னு ஒருத்தர் இருப்பார், நயினார் நாகேந்திரன், அவர் ஒன்று சொல்வார், நேர் எதிரான கருத்துள்ளவர் வேற ஒன்று செய்வார், சொல்ல மாட்டார், செய்வார்.
ம், ம், ம். ம், ம்.
சொல்லி கொண்டிருந்தார் அண்ணாமலை, பழனிசாமி ஏற்க முடியாது என்ற விஷயத்தை, அதிமுகவே ஏற்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதை செஞ்சு காமிச்சார் அண்ணாமலை மட்டுமே தமிழ்நாட்டில் 2024 தேர்தலில் செஞ்சு காமிச்சதுனால 40 தொகுதியும் திமுக கூட்டணி வெற்றி என்பது உறுதியாச்சு இல்லையா? இல்லைன்னா பாமக அதிமுகவுடன் போயிருந்தால் கூட
ம், ம்.
ஏதாவது சில மாற்றங்கள் வந்திருக்கலாம், தொகுதிகளில்
ம், ம். 1 இயர் பில்ட்ல ஏதாவது இருக்கலாம். ம்.
சேர்த்து கூட வந்திருக்கலாம், மேற்கு மண்டலம் சேர்த்து கூட வந்திருக்கலாம்.
ம், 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 ம்.
அதே போல் வந்து பாஜக சேர்ந்திருந்தால் கூட அதிமுகவுடன் அந்த சிறிய மாற்றங்கள் வந்திருக்கலாம். முழுக்க 40 வந்திருக்காது திமுக கூட்டணி. அப்போ திமுக கூட்டணிக்கு தான் லாபம். நம்ம கணக்கு வழக்கு பார்த்தா அண்ணாமலை செய்த அந்த பணி இருக்க, அது வந்து ரிசல்ட்டுன்னு பார்த்தா திமுக கூட்டணிக்கு தான் லாபம். அதனால தான் நிர்மலா சீதாராமன் வரும்பொழுது திட்டினாங்க அண்ணாமலை என்னெல்லாம் வெளியே வந்துச்சு செய்தி
ம், ம், ம். ஆமா. அந்த மீட்டிங்ல அவருடைய பிரசன்ஸ் இல்ல.
இல்லையா?
தொடர்ந்து 2, 3 மீட்டிங்ல அவர் பிரசன்ஸே இல்ல.
இல்லை, நீங்கள் சொல்கிறது இல்லை, நான் சொல்கிறது.
ம், ம்.
நிர்மலா சீதாராமன் நேரடியாக அண்ணாமலை இருக்கும் கூட்டத்தில் வந்து உட்கார்ந்து அவரை திட்டினார்னு வந்துச்சு,
ஓ! ஓகே.
அவங்க ஊடகங்கள்லேயே வந்துச்சு.
ம். ம், ம்.
நீங்கள் வந்து 24ல் நமக்கு எதுவுமே வரவிடாமல் பண்ணிட்டீங்க.
ஓ!
இப்போ மோடியை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலிருந்து 2024 ஒன்றுமே வரல, 29லாவது தானும் தன் சேர்ந்திருக்கக்கூடிய கூட்டணியும் கணிசமாக அல்லது குறைந்தபட்சம் எம்பிக்கள் வரணும் என்ற எதிர்பார்ப்பு அவருக்கு இருக்குல்ல.
ம். ஓகே.
உங்களுக்கு மோடியை பொறுத்தவரை அவர் வந்து இப்போ சரிவில் இருக்கார்.
ம், ம்.
அவர் வந்து வெற்றியில் இருந்தார் 2014 மக்களவை, 2019 மக்களவை தேர்தல்களில். 2024 தேர்தலில் சைன்னு சரிஞ்சிட்டார். 65 தொகுதி சரிஞ்சிட்டார்ல.
ஆமா.
அதற்கு பிறகு வடக்கு மாநிலத்தில் அவருடைய வெற்றி என்பது கேள்விக்குறியாக மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது தென் மாநிலங்கள் வேணும் என்பது அவருக்கு தேவை.
ம். ம்.
இங்கு வந்து ஜெயலலிதா இருந்தவரை முடியாதுங்கிறது இருந்துச்சு, ஜெயலலிதா இல்லை. அடுத்து அதே மாதிரி வந்துடக்கூடாது சசிகலா என்பதிலும் அதே கவலை இருக்கும்ல போட்டியாளருக்கு, எதிராளிக்கு. சசிகலா உள்ளே போகும்பொழுது டிடிவி தினகரனை கொண்டாந்துட்டாங்க. அடுத்து அவரும் அதே மாதிரி வந்துட்டாருன்னா ஒத்த தலைமையாக அதே கவலை இருக்கும்ல பாஜக அகில இந்திய தலைமைக்கு. சரி, அதெல்லாம் விட்டு போய் பழனிசாமி மீண்டும் அவர் ஒற்றை தலைமையாக வராருக்கும் பொழுது அது எப்படி உடன்பட முடியும்?
ஓ! ம்ஹ்ம்.
இது வந்து RSS பார்வை.
ஓகே.
இங்கே உள்ள மாநில கட்சியான அதிமுக ஒற்றை தலைமையுடன் வலுவாக இருக்கக்கூடாது. இருந்த தாங்கள் வந்து உள்ள நுழையவே முடியலை.
ம்.
அதனால அந்த ஒற்றை தலைமையை உடைக்கணும். அப்போது ஓபிஎஸ்ஸை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ஓபிஎஸ்ஸே சொன்னார்ல, மோடி சொல்லித்தான் நான் சேர்ந்தேன் அப்படின்னா மோடியா நேரில் இவரை கூப்பிட்டு சொல்கிறாரு, ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்லின்னு அர்த்தம்.
ஆமா. ஓகே.
ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னது தானே ஓபிஎஸ் கேட்பார், அவரே சொல்லியிருக்காருல.
ம். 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 ம்.
அப்படி போய் சேர்ந்ததுன்னா கூட்டு தலைமைன்னு வந்துருச்சுன்னா ஒற்றை தலைமை வரவிடாம பண்ணிடலாம்ல.
ம். ம்.
அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் திமுகவோ அதிமுகவோ சொந்த காலில் நிற்கக்கூடாது.
ஓ!
அவர்கள் தனியாக வந்து நின்னாச்சுன்னு சொன்னால் அந்த அகில இந்திய கட்சி என்ற தேசிய கட்சியாக அவர்கள் உள்ளே நுழைவது என்பது கஷ்டமாக இருக்குது. அதனால தான் அதை உடைக்கணும் அப்படின்னு பார்க்குறது.
ம்ஹ்ம்.
அப்போ நீங்கள் வந்து இப்போ RSSனுடைய திட்டமான அல்லது பாஜகவினுடைய அகில இந்திய விருப்பமான தமிழ்நாட்டிற்குள் நுழையணும் என்பதற்கு அதிமுகவை பிடிச்சுக்குவோம் என்று அவர்கள் கணக்கு போடுவதும், அந்த அதிமுக தங்களுக்கு அடங்கி போகணும், அடங்கி போகிற அதிமுக தான் வேணும், அடங்கி போகாத அதிமுக வேண்டாம். புரியுதா உங்களுக்கு? அப்போ அடங்கி போகாத அதிமுகவா இந்த பழனிசாமி தலைமை தாங்கினா இருந்துரும். அது அண்ணாமலை சரியாக தானே வந்து கணிச்சிருக்காரு. நீங்கள் RSS நலனிலிருந்து பார்த்தா, ஒரு பாஜகவினுடைய அகில இந்திய நலன் என்பதிலிருந்து பார்த்தா அண்ணாமலை செய்வது என்பது பிழையாக சொல்ல முடியாதுல்ல.
ம்.
அந்த நலனிலிருந்து பார்த்தால் அதிமுகவை உடைக்கணும், பழனிசாமியினுடைய தலைமை என்பதை கொஞ்சம் வந்து சரியென விடணும் அல்லது உடைக்கணும்.
ம். இல்ல, ஒரு கட்சியிலேயே எப்படி சார் 2 விதமான ஒரு செயல்பாடுகள்? ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு சாஃப்ட் கார்னர்ல டீல் பண்றாரு. திரு பழனிசாமி அவர்களோடு வந்து ஒரு இணக்கமான ஒரு போக்கத்தான் கடைபிடிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பெயரளவுல நீங்க சொன்னா பேச்சளவுல அவர் வந்து இந்த மாதிரி நம்ம முதலமைச்சர் ஆக்குறதுக்கு பாடுபடணும் அப்படின்னு சொன்னாலும், அவர் வந்து நேரு முரணா இருக்கக்கூடிய TTV Dhinakaran, OPS நான் நேர்ல போய் சந்திப்பேன், அவங்கள சந்திச்சு நான் பேசுவேன், அவங்களையும் NDA வர வைப்பேன், அவங்கள வலுப்பெற செய்வேன் அப்படின்னு சொல்லும் பொழுது 2 விதமான செயல்பாடுகள் எப்படி ஒரே கட்சியில நடக்கும். அப்படி டெல்லி தலைமை அது எப்படி வந்து இதை செயல்படுத்துதுங்கிறது?
அதில் ஏதோ லாபம் இருக்குது என்று டெல்லி தலைமை பார்க்கதா அர்த்தம்.
ஓ! அப்ப டெல்லி தலைமையோட ஆசையில தான் நயினார் அண்ணாமலை அவர்கள் இப்படிலாம் காய்கள் நகர்த்திட்டு இருக்காரு.
அவருடைய நேர் எதிர்ப்புல, முழுமையான எதிர்ப்புல அண்ணாமலை இப்படி செயல்பட முடியாது.
ஓகே. ம், ம்,
நயினார் நாகேந்திரன் சாஃப்டாலாம் அணுகிறவர் இல்லை,
ம். ம்.
புரியுதுங்களா? மெல்ல ஒருத்தர் பேசினாருங்கிறதுக்காக சாஃப்டாக அணுகிறவர் இல்லை.
ஓகே.
அவர் வந்து முழுமையாக அதிமுகவிலிருந்து வந்தவர்.
ம்.
அதனால பழனிசாமி தலைமையிலான அதிமுக வெற்றி பெற வேண்டும், அதுதான் என்னுடைய வெற்றியையும் சார்ந்திருக்கிறது என்று சிந்திக்கிறவர் தான் நயினார் நாகேந்திரனோ வானதி சீனிவாசன்.
ம். ஓ!
அப்படிதான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
ம், ம், ம்.
அதனால அவங்களுக்கு அதிமுக வேணும், அது உடையக்கூடாது, அது ஆட்சிக்கு வெற்றி பெறணும்.
ம், ம்.
ஆனால் அண்ணாமலைக்கு அதிமுக வெற்றி பெறக்கூடாது.
அப்படி வெற்றி பெற்றால் நமக்கும் இந்த கட்சிக்கும் எந்த ஒரு பெரிதாக எதிர்காலம் இருக்காது அப்படிங்கிற ஒரு கருத்து.
உண்மைதானே?
ஓகே.
நயினாருடைய நலன், வானதி சீனிவாசன் நலன். நீங்கள் நயினாருக்கும் அண்ணாமலைக்கும் அவர் மாநில தலைவராக நயினார் இருப்பதனால, அண்ணாமலை அவர் மாட்ட இஷ்டத்துக்கு செயல்படுவதனால, இவர் எதையெல்லாம் சொல்கிறாரோ அதற்கு நேர் எதிராகவே அவருடைய செயல்கள் இருப்பதனால முரண்பாடை கண்டுபிடிச்சிட்டீங்க. வானதி சீனிவாசனுக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள முரண்பாடை கொங்கு சமூகத்தில் இருக்கும் வாட்ஸ்அப் பார்ப்பவர்களுக்கு தான் தெரியும். கோயம்புத்தூர்ல போய் கேட்கணும், நல்லா திட்டுறாங்க வானதியை அண்ணாமலையுடைய வார் ரூம்காரங்க.
ம், ம், ம்.
அண்ணாமலை வாரையை தாக்கி வானதி ஆட்கள் பேசுகிறாங்க. இது அங்கே போயிட்டுருக்கு, இப்படி ஒன்று நடந்துட்டுருக்கு.
ஓ!
ஸோ இவங்க ரெண்டு பேரையும் எப்படி பார்க்கணும்? வானதியும் நயினாரையும் ரெட்டலைக்கான அதிமுகவை சார்ந்து வந்தவங்க, இல்லைன்னா சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியாது. இதுதானே உண்மை. யதார்த்தத்தை பேசணும், யார் சார்பாகவும் இல்லாமல், பக்கச்சார்பு இல்லாமல் பார்த்தாலும் அதுதான்.
ம், ம். ம், ம்.
அதனால இங்கு வந்து இதனுடைய லாபம் யாருக்கு என்று பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகம். திமுகவை பொறுத்தவரை இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிகமான கூர்மையான, மிகச் சரியான, துல்லியமான பார்வை உள்ளவர்கள். திமுக தலைமை என்பது துல்லியமான பார்வை உள்ளவர். தங்கள் நலனுக்காக, தங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்காக அவர்கள் வந்து எதையும் செய்யலாம், எப்படி செய்யலாம் என்ற ஒரு சரியான பார்வை உள்ள கெட்டிக்காரத்தனம் உள்ளவர். கலைஞருடைய வளர்ப்பு ஸ்டாலின் அதை மிகச்சிறப்பாக செய்கிறார். இன்னமும் சொல்ல போனால் அதை சபரீசன் போடுற நெட்வொர்க்கெல்லாம் சொல்கிறாங்களே, என்ன ஆராய்ச்சி குழுக்களை வைத்து கொண்டு செயல்படுற, அதெல்லாம் ரொம்ப துல்லியமாகவும் சிறப்பாகவும் செய்கிறாங்க. சும்மனாச்சும் வந்து பார்க்கக்கூடாது, அவர் அவங்க வீட்டு மருமகன் அப்படிலாம் பார்க்கக்கூடாது. அவருடைய செயலை பார்க்கணும், இந்த திறமையை பார்க்கணும்.
பிரசாந்த் கிஷோர் என்று ஒரு பேரை தான் காட்டினாங்க. பிரசாந்த் கிஷோர் என்ன செஞ்சிட்டாருன்னு எனக்கெல்லாம் பெரிய அளவுக்கு இன்னும் தெரியலை. ஆனால் அதே சமயத்தில் இங்கே வந்து சபரீசன் செய்வது என்பது வந்து ஸ்தூலமாக குறிப்பாக இருக்கு. அதாவது 40 தொகுதிகளை பற்றி மக்களவை வந்துச்ச, எந்தெந்த தொகுதியில் என்னென்ன பலவீனம் என்பதெல்லாம் எடுக்கப்பட்டு, எப்படியெல்லாம் வெற்றி பெற வாய்ப்பில்லை திமுக கூட்டணி என்பதை எடுக்கப்பட்டு, அது வந்து பெண் நிறுவனத்திற்குள் வந்து விவாதிக்கப்பட்டு அதை எப்படி சரி செய்யணும் என்ற ஆலோசனைகளுடன் அந்தந்த இடத்துல கொடுக்கப்பட்டு செய்யப்பட்டது.
ஓகே.
வெற்றி சும்மனாச்சும் இல்லை, அதற்கான வேலை செய்திருக்காங்க, உழைச்சிருக்காங்க. அதனால இப்பொழுது நயினாருக்கும் அண்ணாமலைக்கும் இருக்கக்கூடிய முரண்பாட்டையோ, அண்ணாமலை அமமுகவுடன் என்ன வைத்திருக்கக்கூடிய உறவுகள், அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள், அதை நயினார் வகையறாக்கள் வந்து எதிர்ப்பது என்பதெல்லாம் வெளியே தெரியலைனாலும் உள்ள தெரியும்ல. ரெண்டு பேரும் உள்ள வந்து எதிரான விஷயங்கள், அவருக்கு எதிரானதை இவர்கள் வந்து புள்ளிவிவரம் எடுக்கவும், இவர்கள் அவர்களுக்கு எதிரான புள்ளிவிவரம் எடுக்கவும். ஒன்று, அண்ணாமலை வந்து நிலம் வாங்கிய விஷயம் ஜூலை 10ஆம் தேதி தொண்டாமுத்தூரில் வாங்கிய அந்த பாக்குத்தோப்பு என்ற நல்ல நீர்ப்பாசன பகுதியான அந்த நிலத்தை வாங்கின விஷயம் அதற்கு அப்புறம் தானே வெளியே வருது.
ம்.
செப்டம்பர்ல தானே வெளியே வருது. ஜூலை 10 போட்ட பதிவு தாமதமாக தானே. அதாவது இன்னமும் சொல்ல போனால் டிடிவி தினகரனை அவர் ரகசியமாக சந்திச்சாருன்னா 2 நாள் கழித்து தானே வெளியே வருது. எல்லாமே ரகசியமாக தானே இருக்காங்க.
ம், ம், ம்.
அதனால இந்த விஷயங்களில் வந்து துல்லியமாக கணக்கு பார்க்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தலைமை, அவர்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஆராய்ச்சி குழு எல்லாம் வந்து சும்மா விடுவாங்களா? பயன்படுத்த தான் செய்வாங்க. அவரவர்களுக்கு அதிகாரம், அதிகாரத்துக்காக பயன்படுத்துவாங்க, தப்பு இல்லை அதில் பார்த்தா. அதனால பயன்பாட்டுக்கு எவ்வளவு செலவழிக்கணுமோ செலவழிக்கவும் செய்வாங்கல்ல.
ம், ம்.
அதனால அண்ணாமலைக்கு கெயின் தானே. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ இப்ப திடீர் Rajinikanth சந்திப்பு என்பது தனக்குண்டான அந்த ஆதரவையும், தனக்குண்டான அந்த ஒரு மவுசையும் வந்து பிஜேபிக்கு ஒரு மெசேஜா சொல்றாரா? இப்படியா?
அதுதான் சரியா சொன்னீங்க. அதாவது நீங்கள் அதிமுகவுடன் கூட்டணி போதல் என்பதனால் பயனில்லை.
ஓ!
அதிமுகவுக்கு எந்த உதவியும் செய்யாமல் காலை வாரி விட்டு விட்டு வாருங்கள், நாங்கள் வந்து AMMK ஓபிஎஸ் எல்லோரையும் சேர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்து நாம் தனியாக நிற்போம். அப்போ அதிமுகவை வரவிடாமல் நம்ம கொடசல் கொடுத்துடலாம்.
ஓ!
ஏன்னா அவங்க என்ன நம்புறாங்கன்னா, பாஜகவுக்கு ஒரு அளவுக்கு செல்வாக்கு இருக்கிறது, வாக்கு வங்கி இருக்கிறது என்று நம்புகிறார்கள் ஆர்எஸ்எஸும் பாஜகவின் அகில இந்திய தலைமை.
குறிப்பா அண்ணாமலை அந்த குரூப், அந்த வகையரா.
வகையரா சொல்வதை நம்புறாங்க.
ஓ, ஓகே. ஓகே.
என்னன்னா, தமிழ்நாட்டில் 11.5 விழுக்காடு நம்ம வாங்கினோம் பாஜக, அது இல்லைன்னு ஒவ்வொருத்தரும் விளக்கமாக சொல்லிட்டாங்க ஆதாரபூர்வமாக.
ம், ம். ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
2-3 விழுக்காடுக்கு மேலே இல்லை பாஜக என்பதெல்லாம் நமக்கு வந்து கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன, தளத்திலிருந்து நமக்கு செய்தி கரெக்டாக சொல்லிடுறாங்க.
ம், ம். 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 ம், ம், ம்.
ஆனாலும் அவர்கள் நம்புகிறாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது அது எதுக்கு தேவையில்லாமல் பழனிசாமி கொடுக்கணும், பழனிசாமி வரவிடாமல் பண்ணிடுவோம்,
ம், ம்.
நாம் வந்து தனியாக நின்றுக்குவோம் என்பதை நோக்கி போவதற்கு மேலே உள்ளவங்களை கன்வின்ஸ் பண்ணணும், இம்ப்ரெஸ் பண்ணணும்ல, அதற்கு உதவும்.
ஓ.
Rajinikanth ஏற்கனவே அவர் வந்து என்ன சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுகவுக்கு சாதகமாக போய் பேசியதை நாம் கண்ணால் பார்த்தோம். பேசினார்ல சமீபத்தில் ஒரு கூட்டத்தில், ஒரு சந்திப்பில், நிகழ்ச்சியிலேயே. அந்த அளவுக்கு வந்து என்ன அவருக்கு, அதாவது எல்லோருக்கும் எல்லோருமே எங்கே கொண்டு பயன்படும் தான் பார்க்கணும்.
ம், ம்.
பல்வேறு விதமான கிளை நதிகள் எங்கே போய் ஒன்று சேருது அப்படின்னா திமுகவினுடைய வெற்றிக்கு உதவிகரமாகவும் பழனிசாமி வெற்றி பெற்றுவிடக்கூடாது என்பதில் உதவிகரமாகும்.
ம். ம்.
இப்போ பழனிசாமி ஒரு பக்கம் அதிமுகவா திமுகவாங்கிறது இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இன்னொரு ஃபேக்டர் விஜய்னு வந்துருச்சு. விஜய் வந்தோடனே நல்ல கூட்டத்தை கூட்டினார், திருச்சி அரியலூர் என்பதாக வந்துருச்சு. ஏன்னா பெரம்பலூர்லேயும் கூட்டினார், இவர் பேசலையே தவிர கூட்டினார் என்பது நிறுவனம் போச்சு. அதே போல் நாகப்பட்டினத்தில் எழுந்த கூட்டமும் அதற்கு பிறகு திருவாரூரில் மிக அபரிமிதமான வந்த கூட்டமும் என்ன திமுகவினுடைய கோட்டைகளிலே என்ன திணறுது என்பதாக வெளியில் விவாதம் வந்துருச்சு.
ம்.
விஜய் கேட்கக்கூடிய கேள்விகள் அது சரியில்லை, தப்பு, தரவைகளே தப்பு, இப்படியாக திமுக வந்து அரசாங்கம் கலெக்டர் மூலமும் அங்கே உள்ள மாவட்ட கலெக்டர் திருவாரூரில் மூலமும் ஃபேக்ட் செக் குரூப் மூலமும் அரசாங்கத்தின் பக்கத்திலிருந்து போட வேண்டி வந்துருச்சு இந்த அளவுக்கு.
ம், ம், ம். ம்.
அதனால் அந்த விஜயை கொஞ்சம் தட்டி வைக்கணுங்கிறதுக்கு பிரபலமான சூப்பர் ஸ்டார் ரஜினி மூலமாக சமீபத்தில் பயன்படுத்தியது தானே திமுக.
ஓகே.
விஜய் தாக்கி என்ன புதிதாக வந்தவர்களும் ஏற்கனவே திமுகவை வந்து எதிர்த்தவர்களும் புதிதாக எதிர்ப்பவர்களும் என்று முதலமைச்சர் சொன்னதை மேற்கோள் காட்டி அது அவர்களை சவாலாக 2026 காட்டும், மு.க. ஸ்டாலின் நிற்பார் ஸ்டாலினுக்கு எதிராக அப்படின்னு சொல்லி சொன்னாரா இல்லையா ரஜினி?
ம்.
அப்போ ரஜினி வந்து எந்த பக்கம் எடுத்திருக்காரு? வெளிப்படையாக RSSஆல் குருமூர்த்தியால் என்ன செதுக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டவர். அண்ணாத்தே பட தயாரிப்பை ஒட்டி தன்னுடைய கட்சி நடத்துதல் என்பதிலிருந்து வாபஸ் வாங்கின ரஜினி இப்பொழுது திமுக சார்பாக திமுகவுக்கு எதிராக சவாலாக வருகிறாரா என்ற விவாதத்திற்கு வரும் விஜயை நக்கல் பண்ணி பேச முடிஞ்சிருக்குல்ல. அப்போ என்ன தயாரிப்பு இதெல்லாம்?
ஓகே. ஸோ அப்போ திரு அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி துவங்குவதற்கான சாத்தியங்கள் மிக மிக குறைவு. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியை முற்றிலுமாக காலி செய்துவிட்டு அந்த இடத்தை பாஜக தமிழகத்தில் வந்து நிரப்ப வேண்டும்ங்கிற ஒரே ஒரு அஜெண்டாவை நோக்கி தான் இது மாதிரியான காய்கள் எல்லாம்
ஆட்சிக்கு திமுக வந்தாலும் வரட்டும், அது வர்றது நல்லது தான்
லாங் டேர்ம்ல வந்து நம்ம இந்துத்துவாவை நம்ம தமிழ்நாட்டில் வளர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு
என்பது RSS புரிதல். தனியாக நின்றால் பாஜக தலைமையில் என்ன இந்துத்துவ கருத்துக்களை வளர்க்க முடியும் என்பது அவங்களுடைய நம்பிக்கை.
ம். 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 ம்.
அதில் தான் அவங்க போகிறாங்க. அதனால RSS முழுமையாக நயினார் நாகேந்திரனை ஆதரிக்கவில்லை என்ற செய்தியும் அவர்கள் முகாமில் இருந்தே கிடைக்கிறது.
ஓகே. ஓ! அப்போ அண்ணாமலைட்ட தான் அப்பர் ஹேண்ட்ல இருக்காருன்றீங்க.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவாக, இன்னும் சொல்லப்போனால் RSS கருத்துக்கே ஆதரவாக பேசக்கூடிய சில பேச்சாளர்கள் ஊடகங்களில், சமூக ஊடகங்களில் அண்ணாமலை ஆதரவாக பேசுவாங்க.
ம். ம். ம்.
ஒத்து பாருங்க, எக்கா பேசணும். அண்ணாமலையே திமுக கூட்டணி வலுவாக இருக்குது, என்ன அது மீண்டும் வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது சொல்லிவிட்டாரு.
ஆமா. இந்தியா டுடே கருத்து இதுல பேட்டியில சொன்னாங்க.
உண்மை அதுதான்.
ஓகே. நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள், சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.